வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் நலம் புனைந்துரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஒன்பதாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நலம் புனைந்துரைத்தல். குறள் ஆயிரத்தி நூற்றி பத்தொன்பது. மலரன்ன கண்ணாள் முகமொத்தி யாயின் பலர் காண தோன்றல் மதி. மலரன்ன கண்ணாள் முகமொத்தி யாயின் பலர் காண தோன்றல் மதி. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். திங்களே, மலர் போன்ற கண்களை உடைய இவளுடைய முகத்தை ஒத்திருக்க விரும்பினால் நீ பலரும் காணும்படியாக தோன்றாதே. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். தாமரை மலரில் வீற்றிருக்கும் கலைமகளை யார் பார்க்க வல்லாரோ அவரே அறிவு பொருந்தியவர் ஆவார். நம் புருவ மத்தியின் உள்ளே சிர நடுவில் ஒரு சபை உள்ளது. அச்சபையில் தாமரை மலர் ஒன்று உள்ளது. அங்கு நம் சுவாசக் காற்றை, அதாவது கலைமகளை சுழுமுனை வழியாக ஏற்றி அங்கு நிலை பெற செய்ய வேண்டும். அதுவே நாம் அடைய வேண்டிய உண்மை அறிவு ஆகும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். தாமரை மலரில் வீற்றிருக்கும் கலைமகளை யார் பார்க்க வல்லாரோ அவரே அறிவு பொருந்தியவர் ஆவார். நம் புருவ மத்தியின் உள்ளே சிர நடுவில் ஒரு சபை உள்ளது. அச்சபையில் தாமரை மலர் ஒன்று உள்ளது. அங்கு நம் சுவாச காற்றை, அதாவது கலைமகளை சுழுமுனை வழியாக ஏற்றி அங்கு நிலை பெற செய்ய வேண்டும். அதுவே நாம் அடைய வேண்டிய உண்மை அறிவு ஆகும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.